மணி இப்போ என்னென்னா, சார் சார் பேட்டி சார்னு சொல்லுவாங்க, மழை பாதிப்பு பற்றி சொல்லுங்க சார்னுவாங்க. கவனமாக கேட்டுட்டு மைக்கை மட்டும் ஓடி போய் பிடிச்சிக்கணும். அதுக்கு தான் வந்துக்கிறோம் நம்ம. அவர் சப்போஸ் திடீர்னு அவர் பேசணும்னு தோணினார்னா பேசிடுவார், ஓடுவானுங்க.
ரெக்கார்டில் இல்லைடா, இப்போதான் ரெக்கார்ட் ஆகுது. இப்போதான். ஏய், ரெயின் கோட்லேருந்து இப்போ எடுத்து பார்த்தா ரெக்கார்டில் இல்லை.
அது நான் மழை பாதிப்பு சென்னையில் ஒன்றுமே இல்லை அப்படின்றத வந்து சொல்லுவார், பதிவு பண்ணுவார். ஏன்னா யாராச்சும் எடப்பாடி சார் ஏதாவது சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்க, அதுக்கு பதில் சொல்லிட்டு போயிடுவார் டக்குன்னு.
ஹலோ. ஆமாம் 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 ஆமாம். நான் எதுவுமே சொல்லல. ரெயின் கோட் இல்லை இல்லை, ரெயின் கோட் உள்ள இருந்தது கை பேக்கு.
கண்ட்ரோல் ரூம்ல ஆள் இருக்காங்களா? Right, okay.
நான் இப்போ தான் எடுத்து பார்த்தேன், விஷயம் திருப்பி ப்ளே பண்ண ரெக்கார்டில் இல்லை.
சரி, இருக்காரா? போகும்போது அப்படியே போவார் போல.
அதான் ஃபோன் பண்ணி ரெக்கார்டு போட சொல்கிறா அப்படின்னு.
திரும்பி போகும்போது கண்ட்ரோல் ரூம் போவார் போல.
உன்னை
அதான் இருக்காருல்ல, இருந்தா பிரச்சனை கிடையாது.
நான் தப்பாக எதுவும் சொல்லவே இல்லை.
இருக்காருல்ல, ரைட், ஓகே.
பேக் கட் ஆகிட்டு ஃபோன் பண்ண.
போகும்போது போவார், பார்த்துக்கோங்க.
இல்லை இல்லை, அதுதான் என்னால் ஃபோன் பண்ண முடியல சொல்லிட்டேன். தப்பாலாம் உன்னை எதுவும் சொல்ல. பிளாக் கட் ஆகிடுச்சு, திருப்பி ரெக்கார்டு போட சொன்னேன். ஆ.
போகும்போது கண்ட்ரோல் ரூம் போறாரா?
ஏய், அவன் என்ன சொல்கிறான், ஏன் தப்பாக நினைக்கிறேன்? நான் உன்னை தப்பாக சொல்லடா, பேக் கட் ஆகிடுச்சு ரெக்கார்டு போடுன்னு தான் சொல்கிறேன் நான் அப்படின்ட்டேன்.
ட்ரைபேட் எடுத்துட்டு வரல நீங்கள்?
என்னப்பா
ட்ரைபேட் எடுத்துட்டு வரல?
ட்ரைபேடு வேணாம், இந்த போர்டு ரோடு எடுக்கிறதுக்கெல்லாம் இந்த ஸ்டாண்டே இதுவே போதும்.
ஓகே.
இந்த எல்லாரும் தலைவர்கள் வருவாங்க, அவங்கெல்லாம் பார்க்குறாங்க, பேட்டி கொடுக்குறாங்கன்னா ஓகே. ஆனால் அப்படி தான் செட் பண்ணிக்கிறாங்க. முடிச்சுட்டு போனால் காலி ஆகிடும். உள்ள நீ டக்குன்னு உள்ளே போய் பார்த்து வந்து
ஆ பார்க்குறேன்.
ஏன்னா கவனமாக பேட்டி பேட்டி இன்னும் அப்போ தான் நம்ம அந்த பக்கமாக ஓடிடணும், பேட்டிக்கு அந்த சைடில் ஓடிடணும்னா அப்படி போயிடணும். எல்லாம் ஸ்டாண்டெல்லாம் செல்லுபடி ஆகாது, ஓடுறதுக்கு ஓடியாறது தான் இங்கே. என்ன அப்படியே மைக் எடுத்துன்னு போய் அந்த பக்கமாக போனால் பேட்டி கொடுத்தா அப்படியே எடுத்துடலாம்.
ஆமாம்.
இங்கே கொடுக்க மாட்டார், அங்கே வானிலை மையத்தில் கொடுத்துருவார், அங்கே கொடுத்துருவார். அங்கே தான் போகிறாரு, அங்கே கொடுத்துருவார்.
அடுத்தது அங்கேயா?
ஸ்டாண்டில் பேட்டி கொடுத்துருவார்.
நம்ம நின்று நம்ம அங்கேயே.
வெதர் ஆஃபீஸரா எழிலகம், அது உள்ள அங்கே தான் இப்போ போகிறாரு.
ஆ எழிலங்க அதான் சொல்லியிருந்தாங்க.
அவ்வளோதான்.
ரெஸ்ட்டு அவ்வளோதான் ரெஸ்ட்டா அவருக்கு?
யாருக்கு ஏங்க ரெஸ்ட்டு? ரெஸ்டெல்லாம் கிடையாது அவருக்கு, வேலை இருந்துக்கினே இருக்கு.
இப்போ வந்து இங்கே நின்னா ஓகே, அங்கே வந்து மறைச்சிப்பாங்களோ?
அங்கே போனால் பண்ண மாட்டேன்.
ஆ, அங்கே நீங்கள் வந்துடுவாங்க. ஆ, ஸோ அந்த என்னப்பா நல்லா இருக்குப்பா, பக்கா இருக்கு. ஏன்னா யூஸ் பண்ணி பார்த்துடலான்னு யூஸ் பண்ணிட்டோம். உள்ள தண்ணி வரல தலை.
ப்ரெஸ் கிளப்பில் கொடுத்தாங்களா?
ஆ ஆ ஆ ஆ.
வேற எடுங்க.
என்னப்பா
காலைல சுற்றி சுற்றி பசி எடுத்துக்கிச்சு.
டயர்டாயிடுச்சு.
இல்லையா?
ஓகே ஓகே.
வந்துச்சா?
போயிட்டு
காலைலேருந்து 4-5 லைவ் சுற்றி சுற்றி குடுகுடுன்னு ஆயிடுச்சு.
சாப்பிட நேரம் இல்லை சார், எங்களுக்கு டைம் இல்லை. 5 லைவ் கொடுத்துட்டு வந்துட்டோம்.
அப்படியா? இது மட்டும் இல்லை, முன்னாடி
ஆ
இதுக்கு முன்னாடி காலைல ஃபஸ்ட்டு போனோம் நாங்கள்.
ஆ,
காலையில் 6 மணிக்கு வந்தோம். 6 மணிலேருந்து சுற்றி சுற்றி வந்தோம்.
சூப்பர் சார், அப்படி தான் போடுங்க சார்.
கிளம்பலாம்
இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஸ்டாண்டு தேவைப்படாது.
ம் ம்
ம்
எத்தனை வயசு? 100 வயசு ஆயிடுச்சு அவருக்கு.
103.
193 ஆயிடுச்சு
சார் உண்மையாகவே கிரேட் சார். 40 வயசில் புட்டுன்னு போயிடுது சார் இப்போல்லாம் ஹார்ட் அட்டாக் வந்து.
இப்போ நல்ல கண்ணெல்லாம் அவர்லாம் 103 வயசு ஆயிடுச்சு அவருக்குலாம். 101 வயசு.
அவர் பிஏ இப்போதான் வரார், லேட் ஆயிடுச்சு.
சரியா? சரி, இதை முடிக்கிறோம். அப்படியே போய் உள்ளே போய் ஷார்ட் எடுத்துக்கிறோம். பேட்டி ஒன்று எடுத்துகிட்டு வந்துடுறோம். சிஎம் போயிட்டா ஃப்ரீ ஆகிடுவாங்க. உள்ளே போய் தலைவர்கள்லாம் பார்க்கறது அவரை கொஞ்சம் விஷுவல் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ம்
சரியா? அப்படியே உள்ளே போயிடும். அதுக்கு தான் இதை எடுத்துகிட்டு வந்தேன்.
ம். இல்லை, இதுக்கு மேலே பிரச்சனை இல்லை. இது உள்ள வேலை தான்.
ஏய், பேட்டியெல்லாம் பேரிடர் மேலாண்மை மையத்தில் போய் பேசிடுறாராம். இப்போ நேராக அங்கே போகிறாராம். இப்போ அந்த ஸ்டேஜில் போடியத்தில் பேசிடுறாராம். நல்லா விஷுவல்ஸ் எடுத்துக்கங்க.
இவரோ சொல்லிட்டு போய் பண்ண அங்கேயே பண்ண விட்டா தானே
அங்கே போய் நிற்கிறாரு. அதெல்லாம் அங்கே ஸ்டேடியம் போடியத்தில் பார்த்துட்டு பேட்டி கொடுக்குறாராம். மழை சம்மந்தமாக பார்த்துட்டு ஆய்வு பண்ணிட்டு
போட்டு விட்டானே.
நம்மள டார்ச்சர் எல்லாம் அங்கே யூனிட் போட்டுருங்க. இங்கே யார் யார் இல்லாதாலெல்லாம் அங்கே பேட்டி தராரு சொல்லுங்க.
பார்த்தா சன் டிவி மட்டும் கொடுத்துட்டு போயிட்டாராம். அவ்வளோதான், அதோட சத்தாங்க இவங்கெல்லாம். நல்லா பெய்யலையா?
ஏய் குடுற, மழை பெய்யுது பெய்யுதுடா, மழை தூறல் போட்டுட்டு இருக்குடா.
பெய்யுதா? தான் தூய்மை பணியாளர்கள்
அவ்வளோதான். அங்கெல்லாம் வந்து மறைச்சு போனாங்க. கார் வரும்போது தான் எவனா நிற்க மாட்டாங்க.
இப்போ போயிட்ட பிறகு அவ்வளோதான்.
இப்படி திரும்பி போட்டோம் ஒரு ஷாட், அவ்வளோதான்.
வீட்டில் எவ்வளோ தண்ணி இருந்தா இப்போ கிளம்பிட்ட பிறகு தண்ணி எவ்வளோ இருந்தா.
வந்துட்ட பிறகு இவன் அர்ஜென்ட்டு ரிட்டர்ன்ட்டு நேரம் உள்ள போய் நியூஸ் பேப்பரை போயிடணும்.
ம்.
அவர் ஏன்னா அவரை ஒன்று எடுக்கணும் நம்ம.
அவர் உள்ளே விட்டாங்கன்னா நம்ம எடுக்கணும்.
உள்ளே விடுவாங்கடா. இவர் போன உடனே நம்ம போய் எடுத்துக்கலாம். இவங்க போலீஸ் எல்லாம் சிஎம்காக தான், அவருக்கெல்லாம் நம்ம கிடையாது.
ம்
நம்ம சன் டிவியில் ஃபுல்லாக லைவ் பண்ணுவோம். ஐயாவோட பிறந்த நாள்னு சொல்லிட்டு அவரை காட்டணும் நம்ம.
ம்.
இல்லைன்னா வேலை ஆகாது. போய் எடுத்துட்டு வந்துடுறோம் உள்ளே போயிட்டு.
வேற பீக்கா வேற.
இவன் வேணான்னா கூட நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன் ஒரு ஷாட்டு.
ம். கிளம்புறோம்.
அவ்வளோதான். அண்ணா அப்படியே நில்லுங்கண்ணா, நான் கொஞ்சம் அப்படியே இங்கேருந்தே எடுத்துக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக தூக்கி விட தூக்கி வை. அப்படி தான் பண்ணுவோம் நாங்கள்.
எல்லாம் கிடையாது.
சொல்லுங்கண்ணா, சொல்லுங்கண்ணா. அண்ணா, ஆ வீரமணி தான் இருக்கேண்ணா. ஆ ஆமாம், உள்ளே போயிருக்காருங்க. ஓ, வந்திருக்காரா? ரைட்டு, ஓகே ஓகே, நான் பேசுகிறேன். நேரு மாசு அன்பில் 3 பேர் இருக்காங்க. ஓகே ஓகே ஓகே, ரெண்டு பேரும் சேர்ந்து போய் வாழ்த்துவாங்க.
சூப்பர். இங்கே தானே நமக்கு அடுத்தது மாசு,
ஆமாம், வீட்டுக்கு வந்துடுவாங்க.
அன்பில் மகேஷ் சார், இன்னொரு ஆள் வராங்களாம்.
ஓகே
3 பேரும் சேர்ந்து அவர் வாழ்த்து தெரிவிக்கிறாங்களாம்.
இங்கேயேவா?
இவர் போன உடனே நம்ம ஃப்ரீ ஆகிடுவாங்க. சிஎம் செக்யூரிட்டி எல்லாம் பக்காவாக போயிடுவாங்க, நம்ம கிளியர் ஆகிடுவாங்க. நமக்கு டக்குன்னு எடுத்துக்கலாம் தலைவரோட அவர் கை குலுக்குறதெல்லாம்.
ம்.
இது மட்டும் வந்தால் தான் கொஞ்சோண்டு தொல்லை, மற்றதெல்லாம் பிரச்சனை இல்லை.
இங்கே ஃபாலோ பண்ணிக்கணுமா இப்போ?
அவ்வளோதான்.
கண்ட்ரோல் ரூம் போகிறாங்க.
ஆமாம்,
போகும்போது போகிறாங்க. போகிற வரையும் போட்டு போகிறாங்க. இங்கே வெளியே வெளியே போட்டு லேட்டஸ்டாக வந்தாங்க.
அங்கே தான் இருக்கார் அமைச்சர்ப்பா, அங்கே தான் பேட்டி தராரு. கன்ஃபார்மாக போயிடுங்க வேகமாக. இங்கே கிடையவே கிடையாது, 100% கிடையாது. சும்மா ஒரு மருந்து அடிக்க வேண்டியதுதான். என் மைக்கை இது பண்ணிடுவான்னு சொல்லிட்டு தான் கவர் போட்டு கொடுத்துட்டான் கரெக்டாக அவனுக்கு.
ம் ம் ம். இதெல்லாம் அவ்வளோதான் வந்துடும்.
நம்ம ரெடியான உடனே இவங்க நம்ம எல்லாம் இவங்க எப்படி போவாங்க, நம்ம 2 பேரும் உள்ளே போகணும் இப்படி டக்குன்னு. ஏய் எறும்பு எறும்புக்குது பாரு, மேலே தட்டி விட்றான். ஆ
ஒரே வீடா அவருக்கு? அப்பார்ட்மெண்ட் இல்ல?
ஆஹா, இண்டிவிஜுவல் ஹவுஸ்டா போட்டு.
அப்பார்ட்மெண்ட்
ஐய், அவர் போய் கோட்டீஸ்வரன், அவருக்கு போயிட்டு அப்பார்ட்மெண்ட்டு. பெரியார் சொத்து ஃபுல்லாக அவருக்கு தான்டா. இவன் தெரியாது சார், அவன் புதுசு, இப்போ தான் வந்துக்கிறான் ஊருக்கு.
ஆ அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருந்துச்சு.
எது அப்பார்ட்மெண்ட்?
ஏற்கனவே
வாய மூன்றா உள்ள இண்டிவிஜுவல் ஹவுஸ் அது. நம்பர் 31. ம், அவ்வளோதான்ப்பா, சூப்பர்ப்பா. அப்படியே ஒரு ஒய்டு வச்சிட்டோம்னா போதும். போ, எல்லாரும் பேட்டியெல்லாம் எழிலகம் எழிலகம் போப்பா சீக்கிரம். ஆமாம், போ கிளம்பு. இரண்டா எப்படி போகணுங்களா? போனால் தானே போக முடியும். எல்லாம் போனால் தான் போக முடியும். உடனே எப்படி போக முடியும்? ஆ, இதோ போயிட்டாரு ஆல்ரெடி.
வராரு.
ம், வேணாம் வேணாம் வேணாம், போடா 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 போடா, வழி விடுறா, அவ்வளோதான்டா. போடா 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 போடா, உள்ளே போடா உள்ளே போடா உள்ளே போடா உள்ளே போடா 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 இப்படி வாடா, அப்படி. ஆ, அண்ணா அண்ணா வரேன் வரேன் வரேன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ டேய், அப்படின்னு இல்லை, எப்படிடா?
எப்படி நின்னுக்கலாம்? இப்படி நின்னுக்கலாம். அப்படிதானே என்ன அந்த ஸ்டாண்ட்லாம் வந்து ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
ஆ, ஓகே ஓகே, இந்தாப்பா கொடுப்பா. ஐயா ஒரே நிமிஷம் ஐயா.
ஸ்டாண்ட்லாம் வருது, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
ஐயா வாழ்த்துக்கள் ஐயா. ஐயா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஐயா.
சரிங்க, வாங்க வாங்க வா.
ஆ ஆ ஆ
இல்ல இல்ல, பொறுமையா வா, பொறுமையா வா.
ஆ
பொறுமையாக தான் கடைபிடிக்கணும்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருமா, இரு இரு விவேக் புரியுது. மைக்க போடுறா.
போகலாமா? எல்லாம் ரெடி? இன்னும் கொஞ்சம் கீழே. போகலாமா? போகலாமா? போகலாம். இன்று எனக்கு 93வது ஆண்டு பிறந்த நாள் தொடக்கம் என்ற நிலையில் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய ஒப்பற்ற முதல்வர் மாண்புமிகு மானமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களும் அமைச்சர் பெருமக்களும் மற்ற நண்பர்களும் இங்கே வந்து வாழ்த்தி என்னை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு நீண்ட பொது வாழ்க்கையை எனக்கு அளித்துள்ள இந்த 93 ஆண்டுகள், அதில் பெரும்பகுதி ஒரு இளைஞனாக இருந்த காலத்திலிருந்து சிறு இளமை பருவத்திலே இருந்து இந்த இயக்கத்தோடு இணைத்து கொண்டிருக்கிற எனக்கு எத்தனையோ அனுபவங்கள் உண்டென்றாலும், அண்மையில் திராவிட ஆட்சிக்கு தோன்றியிருக்கிற அறைகோவல்களை எதிர்நோக்குவதுதான் தந்தை பெரியாரிட்ட கட்டளைப்படி இந்த ஆட்சியை பாதுகாப்பதும், இந்த ஆட்சி மீண்டும் வருவதன் மூலமாகத்தான் இந்த கொள்கை எதிரிகளை வீழ்த்த முடியும் என்ற உணர்வு இருக்கிற காரணத்தால் என்னுடைய பிறந்த நாள் செய்தியாக எதை சொல்லுங்கள் என்று கேட்டபோது ஒரே ஒரு செய்திதான். அது என்னவென்றால், வருகின்ற 26 தேர்தலிலே மீண்டும் மிக வெற்றிகரமாக இதே முதலமைச்சர் அவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் என்று எப்படி உறுதிமொழி எடுத்தார்களோ அதே போல மிகப்பெரிய அளவிற்கு சிறப்பான ஒரு ஆட்சியை மீண்டும் தர வேண்டும். இது எங்களுடைய விருப்பம் மட்டுமல்ல, உலக தமிழர்கள், உலக மக்கள் வாழக்கூடியவர்களுடைய பேராசையும் கூட. காரணம், இந்த ஆட்சி கொள்கையுள்ள ஒரு ஆட்சி, சாதனைகள் திறன்மிக்க சரித்திரம் படைத்திருக்கிற ஒரு ஆட்சி. இன்னார் கொள்கை எதிரிகள் என்பதை சரியாக அடையாளம் கொண்டு அவர்களை நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய தெம்பும் திராணியும் உள்ள, தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என்று சொல்லக்கூடிய ஒரு உறுதி படைத்த ஒரு முதலமைச்சர் நமக்கு கிடைத்திருக்கிறார். அதனுடைய ஆட்சியினுடைய செம்மை எல்லா தரப்புக்கும் வந்திருக்கிறது. அதன் காரணமாகத்தான் அவருடைய தலைமையில் அமைந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி நாளும் வலுவுள்ள கூட்டணியாக மாறிக்கொண்டிருக்கிறதே தவிர பலமிழந்தவர்களாகவோ அல்லது இதிலிருந்து மற்றவர்கள் வேறெங்கோ தேடிக்கொண்டு போகிறவர்களாக கிடையாது. எத்தனை வியூகங்கள், எத்தனை சூழ்ச்சிகள், எத்தனை கவர்ச்சிகள் வந்தாலும் இந்த ஆட்சி மீண்டும் வெற்றிகரமாக முன்னைய பலத்தோடு மேலும் சிறப்பாக 200ஐயும் தாண்டி வெற்றி பெறுவது உறுதி. அதை செய்வதுதான் கருஞ்சட்டை படையினுடைய முதல் கடமை. எங்களுடைய பிறந்தநாள் செய்தி என்பிருக்கிறத, இந்த ஆட்சியை மீண்டும் கோட்டைக்கு அனுப்புவோம். கோட்டைக்கு போகலாம் என்று கோட்டை கட்டுகிறவர்களுக்கு இனி ஒரு துளியும் இடமிருக்காது. அவர்கள் கண்டது கனவு, நாம் செய்யப்போவது நடைமுறை வெற்றி என்பதே செய்தி. நன்றி, வணக்கம்.
நடிகர் விஜய் வந்து கொள்கை தலைவரா வந்து பெரியாரையும் அண்ணாவையும் கொள்கை தலைவரா சொல்றாரு. நடிகர் விஜய் வந்து புதுசா கட்சி ஆரம்பிச்சு கொள்கை தலைவரா வந்து பெரியார், அண்ணா உள்ளிட்ட தலைவர்களை சொல்றாரு.
அவர் எல்லா தலைவர்களையும் கட் அவுட்லேயும் படத்திலேயும் வீட்டுக்குள்ளேயே அடக்கிவிட்டார். அதுபோலத்தான் அவருடைய கொள்கையும் இருக்கும். இதுவரையிலே பெரியாரும் அண்ணாவும் படமாக அவர்களுக்கு தெரிகிறார்கள், நமக்கோ கொள்கையாக இருக்கிறார்கள். இதுதான் இரண்டுக்கு இருக்கிற வேறுபாடு. எனவே நிழல் வேறு, நிஜம் வேறு.
அவரோட அரசியல் செயல்பாடு எப்படி இருக்கு?
அவர் கொள்கையே என்னன்னு சொல்லலையே, அப்புறம் என்ன அரசியல் செயல்பாடு?
பேசுறீங்க எப்படி? என்ன நீங்க பேசிட்டு இருக்கும்போது நீங்க ஐயாக்கு என்ன மரியாதை இருக்கு?
கொள்கையே என்னன்னு தெரியலையே, அப்புறம் என்ன அரசியல் நிலைப்பாடு?
அவர் செயல்பாடு மாதிரி.
அவர் என்ன கொள்கைன்னு தெரிஞ்சிடலாம்ல அரசியல் நிலைப்பாடு சொல்லலாம். இதுவரையில் அவர் கொள்கை என்னன்னு சொல்லியிருக்காருங்களா? ஒரு கொள்கையும் இல்லாத ஒரு கட்சி, அவ்வளோதானே தவிர விமர்சனம் என்ன? முதலமைச்சரே அப்படின்னு கூப்பிடுறது இருக்க, அது கொள்கையாக இருக்க முடியாது. ஆகவே நாம் உணர்ச்சி வயப்படாமல் மிக தெளிவாக மின்மினி பூச்சிகள் ஒருபோதும் மின்சாரத்தோடு போட்டியிட்டு வெற்றி பெற முடியாது. ஒப்பனைகள் எப்போதும் 24 மணி நேரமும் ஒப்பனை போட்டுக்கொள்பவர்களால் கூட சகித்து கொள்ள முடியாது. எனவே தான் அவர்களே ஒரு குறிப்பிட்ட கால நேரையில் ஒப்பனையை போட்டிருப்பார்கள். பிறகு ஒப்பனையை கலைத்தால்தான் தங்களுக்கு நிம்மதி என்று அவர்களே நினைப்பார்கள். அந்த காலகட்டத்தை நினைத்து கொள்ள வேண்டும். எனவே தான் மிகப்பெரிய அளவு இது இந்த ஒரு நீண்ட வரலாறு. திராவிட இயக்கம் என்பது இருக்கிறத அது புயலையும் சுனாமியையும் கடும் மழையையும் கடும் கோடையையும் சந்தித்து வந்திருக்கின்ற ஒரு இயக்கம். இது ஏதோ பொம்மலாட்டங்கள் மூலமாக இது நடக்காது. அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மக்களும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாகத்தான் வடக்கே இருந்து வாடையை அவர்கள் விரும்புவதில்லை. தெற்கே இருக்கிற தென்றல் தான் தமக்கு மிக முக்கியம் என்று அவர்கள் கருதுகிறார்கள். நன்றி, வணக்கம். நன்றி.
மைக் எடு தம்பி, டேய்.
ஆசிரியர்களுக்கெல்லாம் பேராசிரியர்.
ஐயா.